வாங்கம்மா, ஜாக்கெட்டை கட் பண்ணுறது எப்படின்னு உங்களுக்கு போட்டு காட்டுறேன். பாருங்கள், ரெண்டு பாகத்தை போட்டு மடிச்சிருக்கிறேன். நல்லா பாகத்தை எம்பாக்கம் வச்சுட்டு ஓப்பன் பாகத்தை ஆப்போசிட் வச்சுருக்கிறேன். பிசுரெல்லாம் கட் பண்ணிவிட்டு ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். ஏன்னா பிட்டு கொடுத்து தான் மடிக்கணும், துணி இதுக்கு பத்தலை. அதனால் ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணி பாருங்கள், பிட்டு கொடுத்து மடிச்சு அடிக்கணும். அதுக்காக அந்த பீஸை விட்டுருக்கிறேன். ஜாக்கெட்டு நாலாக மடிச்சுக்கணும். நாலாக மடித்து அதை போட்டுக்கணும். கழுத்து பாகத்தில் வந்து பாருங்கள், கரெக்டாக வைக்கிறேன். ஒரு காலிஞ்சி எக்ஸ்ட்ரா வைக்கிறேன். அது பிடிச்சி தைக்கிறதுக்கு அளவு. சைடு வார் கரெக்டாக வைக்கிறேன். பட்டி பீஸு கரெக்டாக இருக்குது. கீழே ஒரு அரைஞ்சி விட்டுருக்கிறேன். அது பட்டி கரெக்டாக ஆம்கோல் கரெக்டாக வச்சுருக்கிறேன். ஷோல்டர் வந்து ஒரு காலிஞ்சி எக்ஸ்ட்ரா வைக்கணும். அந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கங்க. ஒரு காலிஞ்சி அதிகமாக வச்சுக்கோங்க பிடிச்சி தைக்கிறதுக்கு. கழுத்துக்கும் அந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கங்க. ஒரு காலிஞ்சி அதிகமாக வச்சுக்கோங்க. ஏன்னா வெட்டும் போது கொஞ்சம் அதிகமாக கம்மியாக வெட்டிட்டு தைக்கும்போது கரெக்டாக வந்துடும். அந்த வளைவு பாருங்கள், கரெக்டாக அந்த அளவுக்கு வச்சு மார்க் போடுறேன். பின்னாடியே அந்த ஜாக்கெட்டில் வந்து நான் முன்னாடியே மார்க் போட்டு வச்சுருக்கிறேன். அந்த அளவு வந்து இருக்குது. அதை வச்சு மறுபடியும் மார்க் போட்டு காட்டுறேன். கழுத்து ரவுண்டு கொண்டு வர்றேன். அந்த ரவுண்டை பார்த்து அந்த அளவுக்கு வச்சு மார்க் போட்டிங்கன்னா அழகாக வரும் கழுத்து. பின்னாடி வந்து இடுப்புக்கு வந்து கரெக்டாக வச்சு அந்த கழுத்து கரெக்டாக இருக்காதுன்னு பார்த்துக்குங்க. இல்லைன்னா கழுத்து வந்து அகலமாக போயிடும். அந்த ஜாக்கெட் வந்து இழுத்து வச்சு கரெக்டாக வச்சு கழுத்துக்கு பார்த்துக்குங்க. அப்போ தான் அந்த ரவுண்டு வரும். இல்லைன்னா அந்த ஜாக்கெட் தைச்சி பார்த்தோன்னா பின்னாடி வந்து முதுகு வந்து ரொம்ப அகலமாக போயிடும். ஒரு பக்கம் இழுத்த மாதிரி போயிடும். பாருங்கள், ஆம்கோல் வச்சு காட்ட போகிறேன். மேல் பாகமும் அந்த கீழ்ப்பாகம் நாங்கள் பாருங்கள் மார்க் போட்ட பாகம் கரெக்டாக இருக்குது. நல்லா பார்த்துட்டு அந்த நடு சென்டரில் கையில் பிடிச்சிக்கிட்டு அந்த சென்டருக்கு மட்டும் நம்ம மார்க் போடணும். அப்போ தான் அதோடய வளைவு வரும். போட்டுட்டு அது இடுப்பு பாகத்தை பார்த்து இடுப்பில் வந்து ஒரு இன்ச்சு அதிகமாக வைக்க போகிறேன். ஏன்னா தையலுக்கு ஒரு இன்ச்சு வேணும், அதனால் ஒரு இன்ச்சு அதிகமாக வச்சுருக்கிறேன். முன்பாகத்தை அதிலே வச்சு நான் மார்க் போட போகிறேன். முன்பாகம் அதே போல் வச்சு மார்க் பண்ண போகிறேன். ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது. முன்பாகமும் பின்பாகம் ரெண்டும் வந்து ஒரே மாதிரி இருக்குது. அது இல்லாமல் பாருங்கள், முன்னாடி வந்து அளவு வச்சு காட்ட போகிறேன். டேப்பில் வச்சு அளவு வச்சு உங்களுக்கு காட்டுறேன் பாரு. கரெக்டாக 3 இன்ச்சு அளவு தான் இருக்குது.
தையலுக்கு வந்து 3/4 இன்ச்சு விட போகிறேன். 3.75 போய் விட போகிறேன். அந்த வந்து மார்க் வந்து கரெக்டாக பார்த்துங்க. ஒரு 1/4 இன்ச்சு அதிகமாக வச்சுட்டேனாலுமே கீழே இழுத்துட்டு வந்துடும். கரெக்டாக இருக்குது 3/4 இன்ச்சு. முன்னாடி கப்பு அழகும் பாருங்கள் கரெக்டாக. ஏன்னா அதுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு வந்து தள்ளித்தான் வைக்கணும். மார்க்கை போடும்போது நான் ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி வைக்க போகிறேன். பட்டி பீஸ் இப்போ நான் காட்டுறது உங்களுக்கு பட்டி பீஸை காட்ட போகிறேன். அங்கேருந்து ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி வச்சு தான் அது மார்க் போட போகிறேன். ஏன்னா அதை வந்து பிடிச்சி தைக்கிறதுக்கு. அதே போல் ஷோல்டர்லேருந்து கரெக்டாக அந்த இடத்த பார்த்துட்டு அந்த மார்க் போட்டதை பார்த்துட்டு நேராக பிடிச்சிக்கோணும். நட்டா நடுவில் ஷோல்டருக்கு நேராக பிடிச்சிக்கணும். நேராக பிடிச்சிட்டு அந்த மேலே மார்க் பண்ணதில் இல்லை, ஒரு 1/4 இன்ச்சு கீழே இறக்கி அது கரெக்டாக இருக்காண்டு
பாருங்கள். அது நேராக வச்சுட்டு அந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே அந்த பட்டியை எடுத்து அந்த பட்டி பீஸுக்கு பார்த்து பார்த்து கரெக்டாக எடுத்து ஒரு அரைஞ்சி அளவு அதிகமாக வைங்க.
ரொம்ப இறக்கிட்டீங்கன்னா கீழே வந்து நெஞ்சு கப்பு வந்து கீழே தொங்கிடும். அதனால் அதை பார்த்து கரெக்டாக தைக்கணும். சைடுக்கு அப்படித்தான் பட்டி பீஸை பார்த்து அந்த ரவுண்டு வந்ததுக்கு முன்னாடி, ஷோல்டர் ரவுண்டு வந்ததுக்கு முன்னாடி பட்டி பீஸை வச்சு அது கரெக்டாக மார்க் பண்ணிடணும். அது கீழே இறங்காது. இல்லைன்னா இடுப்பு ஒரு மாதிரி கீழே இறக்கம் வந்துடும். மார்க் பண்ணிட்டேன். பின்பாகம் முன்பாகம் ரெண்டும் ஒரே பாகத்தில் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். இதை போட்டு உங்களுக்கு வந்து வெட்டி காட்டுறேன். கழுத்து பீஸ் வெட்டிட்டு ஷோல்டர் வெட்டிட்டு எல்லாம் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் அந்த மார்க் பண்ணதை வந்து கட்டிங் போட்டு வச்சுக்கிறேன். இதை பார்க்கவே தேவையில்லை. பாருங்கள், இதை பிடிச்சி தைச்சிக்கலாம். அதுக்காகத்தான் நான் அந்த அளவுக்காக வெட்டி வச்சுருக்கிறேன். இப்போ நாலாக மடிக்க போகிறேன். இப்போ கையோட பிட்டு எடுத்து நாலாக மடித்து அந்த துணியை பாருங்கள், நாலாக போட்டிருக்கிறேன். இப்போ கையை வெட்ட போகிறேன். ஆப்போசிட்டில் போட்டிருக்கிறேன். ஓப்பன் பாகத்தை வந்து ஆப்போசிட்டில் போட்டிருக்கிறேன். நல்ல பாகத்தை வந்து நம்ம பக்கம் போட்டிருக்கிறேன். நாலாக இருக்குது பார்த்துக்குங்க. இப்போ ஜாக்கெட்டு கையை எடுத்து நல்லா நீட்டாக சாக்கெட் எடுத்துகிட்டு கையை எடுத்துகிட்டு கீழே இருக்கிற பாகத்தை பிடிச்சிக்கிட்டு கரெக்டாக வச்சுக்கணும். நல்லா இழுத்து வச்சுக்கணும். கீழே வந்து ஒரு அரை இன்ச்சு கொடுத்து பாருங்கள். சோடரில் வந்து கரெக்டாக வச்சு ஒரு மார்க் பண்ணிவிட்டு ஒரு 1/4 இன்ச்சு மேலே வச்சு மார்க் பண்ணிக்கணும். ஏன்னா பிடிச்சி தைக்கணும்.
அந்த அளவுக்கு கரெக்டாக நான் மார்க் பண்ணி எடுத்துருக்கிறேன். சுருக்கம் அடிக்காது. அதுக்கப்புறம் ஒரு ஒரு இன்ச்சு அதிகமாக விட்டு வெட்டிக்கலாம். கீழே வந்து ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு தான் கொடுத்துருக்குறேன் மடிச்சடிக்க. துணி அவ்வளோக்குள்ள தான் இருக்குது, அதனால் அந்த அளவுக்கு தான் கொடுத்துருக்குறேன். இழுத்து வச்சு கரெக்டாக பார்த்து மார்க் பண்ணிக்கங்க. லூஸ் அடிக்காது. அந்த நடு சென்டர் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கணும். இல்லைன்னா நம்ம வாட்டுக்குள்ள வெட்டிட்டா லூஸ் அடிச்சிரு. சோல்டர் வந்து கொஞ்சம் வளைவு, ஒரு 3 இன்ச்சுக்கு வளைவு கொண்டு போங்க. வளைவு கொண்டு போய் மார்க் பண்ணிவிட்டு வெட்டி எடுத்துடலாம். மேலே வந்து கரெக்டாக நேர் பிடிச்சி கொஞ்சம் வெட்டிக்கலாம். அதான் நேரு நம்மளுக்கு தெரியும். சைடும் கொஞ்சம் வெட்டிக்கலாம். ஏன்னா அந்த இடத்துல தையல் நிற்கணும். இப்படி நீங்கள் வச்சு மார்க் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா கை சுருக்கே விழுகாது. கரெக்டாக உட்காரு, பார்த்துக்குங்க. இப்போ நான் அதை வந்து நாலாக இருக்கிறத எடுத்து ஒரு பாகம் மட்டும் ஓப்பன் பாகம் இருக்குது, ஒன்று இல்லை, அதை போய் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து குடஞ்சி வெட்டுறதை காட்டுறேன். பாருங்கள், ஒரு கால் இன்ச்சுக்கு மட்டும் குடஞ்சி வெட்ட போகிறேன். மேலே போய் லாஸ்ட் அதிகமாக போயிடக்கூடாது, சும்மா கம்மியாக பாருங்கள், அந்த அளவுக்கு தான் வெட்டினேன். நான் உள்ளே வெளியுமே மார்க் போட்டு வச்சுருக்கிறேன். இதை குடஞ்சி வெட்டினதுண்டு, இல்லைன்னா நம்மளுக்கு அளவு தெரியாமல் போயிடும். அதுக்காக இது வந்து கிராஸ் கட்டிங்கில் நேரு கட்டிங்கு பின்னாடி வெட்டின தூக்கி கரெக்டாக போட்டு வச்சு அதோட மார்க் எங்கெங்கே பண்ணியிருக்கிறனோ அதை வச்சு அப்படியே வெட்டிடலாம். இதில் மறுபடியும் ஜாக்கெட் பிட்டு எடுத்து ஜாக்கெட் எடுத்து அதை வச்சு அளவெடுக்கணுன்றலாம் ஒன்றும் கிடையாது. முன்னாடி மார்க் போட்டு வச்சுருக்கிறேன், அந்த அளவு எடுத்தால் போதும். மார்க் போட்டு வச்சுருக்கிறேன் பாருங்கள். அதே அளவெடுத்து கழுத்து அதே போல் வெட்டிக்கலாம். ஷோல்டரு பாருங்கள், ஷோல்டரும் அதே போல் வெட்டிக்கலாம். ஆம்கோல் எல்லாமே நான் மார்க் பண்ண அளவு வச்சு வெட்டிடலாம். பாருங்கள், அதை எடுத்துகிட்டு பாருங்கள், எடுத்துகிட்டு வெட்டி காட்டுறேன். இப்போ பாருங்கள், பின்னாடி இருக்கிறது முன்னாடி இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு எடுத்து பார்த்துக்கணும். பாருங்கள், கீழே இருக்கிறது மார்க் பண்ணது இது கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கணும். ஒரு அரைஞ்சிக்கு மட்டும் குடஞ்சி வெட்டிக்கலாம். ஒரு அரைஞ்சிக்கு குடஞ்சி வெட்டிக்கலாம். லாஸ்ட்டு போனோடனே கொஞ்சமாக முடிக்கணும். அதிகமாக வெட்டிட்டாங்கன்னா அந்த பாருங்கள் ஆம்கோல் வந்து இழுத்துரும். இப்போ தனியாக தான் எடுத்து வெட்டணும். இல்லைன்னா 4 ஒன்றா போட்டு வெட்டும்போது 4 ஒன்றா வந்து சிசரில் பற்று, அதனால் தனியாக எடுத்து வெட்டணும். பாருங்கள், கொஞ்சமாக தான் வெட்டியிருக்கிறேன்.
லாஸ்ட்டு போகக்கூடாது. அழகாக வந்துருச்சு. சுருக்கு இல்லாமல் இப்படி தைச்சிங்கன்னா சுருக்கே வராது. பட்டி பீஸு வெட்டி எப்படி வைக்கிறதுன்னு உங்களுக்கு காட்ட போகிறேன். ரெண்டாக இருக்குது பீஸு, இவ்வளவுதான் இருக்குது. அதனால் இதை வச்சு காட்டுறேன். கீழே மடிச்சடிக்கிறதுக்கு ஒரு அரைஞ்சு இருக்குது. அந்தளவுக்கு கீழே விட்டுட்டு பட்டி தூக்கி அப்படியே வந்து அது மேலே வச்சு கீழே ஒரு அரைஞ்சிக்கு மடிக்கிற அளவுக்கு வேறு பீஸ் கொடுக்கணும். அப்போ கொடுத்து மடிச்சடிக்கும்போது கீழே பிட்டு நம்மளுக்கு வேணும். அதனால் அதில் ஒரு அரைஞ்சி இப்போ தூக்கி அந்த முன்னாடி பாகத்தை கொண்டு வைக்க போகிறேன். நல்லா பார்த்துக்குங்க, கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கணும். ஒன்று மேலுதுகள் இருந்தாலும் தையல் கரெக்டாக வராது. அந்த அளவுக்கு வச்சு மார்க் பண்ணிட்டேன். அதே அளவுக்கு இருந்த அளவுக்கு வச்சு மார்க் பண்ணிட்டேன். ஆனால் வெட்டும்போது அப்படி வெட்டக்கூடாது. ஒரு அரைஞ்சி அதிகமாக கொடுக்க போகிறேன். அரைஞ்சி அதிகமாக கொடுத்த வெட்டனே நீங்கள் அந்தளவுக்கு வெட்டிட்டீங்கன்னா மறுபடியும் பத்தாது. மறுபடியும் நீங்கள் வந்து மறுபடியும் துணி இல்லாமல் மறுபடியும் வந்து பிட்டு வைக்கிற சூழ்நிலை வரும். கரெக்டாக பாருங்கள், ஒரு அரைஞ்சிக்கு அதிகமாக வச்சு நான் வெட்டி எடுத்துட்டேன். இப்படி வச்சாங்கன்னா கிராஸ் இழுக்காது. இல்லைன்னா அந்த கிராஸ் பட்டி வந்து இழுத்த மாதிரி ஆயிரும். ஒரு அரைஞ்சி அளவுக்கு மட்டும் வச்சுருக்கிறேன். கீழே ஒரு அரைஞ்சி மடிக்கிறதுக்கு, பட்டிக்கு மேலே ஒரு அரைஞ்சி கரெக்டாக இருக்குது. ஒரு பக்கம் இழுத்துகிட்டே இருக்காது. இது வந்து ஜாக்கெட் பிட்டு, அது லைனிங்கு. இது வந்து இப்போ 60 பாயிண்ட்டு தான் இருக்குது. இதில் வச்சு தான் ஜாக்கெட் தைக்க போகிறேன். 60 பாயிண்ட்டு வேஸ்ட்டாக இல்லாமல் தைச்சி போட்டுக்கலாம். இப்போ கையோட அளவு எடுக்க போகிறேன். இது ரெண்டும் கரெக்டாக வச்சுக்கணும், இல்லைன்னா மேலுது எழுதாக போயிடும். கையை ரெண்டும் கரெக்டாக வச்சுருக்கிறேன். கரப்பாகத்தை ஜாக்கெட் எடுத்து ஒரு அரைஞ்சி கீழே விட்டு போட்டு தான் வைக்க போகிறேன். ஏன்னா அது மடிக்கிறதுக்கு அந்த அளவு வச்சு வெட்ட போகிறேன். மடிக்கிறதுக்கு பாருங்கள், ஒரு அரைஞ்சி வச்சு மார்க் போட்டு வெட்ட போகிறேன். ஜாக்கெட்டில் லைனிங் வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்குன்னு. இப்போ இந்த வெட்டுறது வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல.
இப்போ இது வந்து பின்பாகம் முன்பாகம் ரெண்டையுமே நேராக வச்சு வெட்ட போகிறேன். கிராஸாக போட்டேன்னா ஜாக்கெட் வந்து வராது. ஏன்னா இது வந்து நேர் கட்டிங்கு. ரெண்டையும் பார்த்தீங்கன்னா நேருக்கு நேராக தான் வச்சுருக்கிறேன். துணி வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் அப்படியே வச்சு வெட்டணும், இல்லைன்னா பத்தாது. நீங்கள் போடும்போதே பார்த்துக்கணும், மேலே கீழே கரெக்டாக இருக்குதாண்டு பார்த்து வெட்டலைன்னா கரெக்டாக வராது.
இதை வெட்டி எடுத்துக்கலாம். அடுத்தது பாருங்கள், பட்டன் பீஸ் மார்க் பண்ணுறேன்.
பட்டன் பீஸ் எடுத்தாச்சு. கழுத்தை வந்து கிராஸ்க்கு வெட்ட போகிறேன். கிராஸ் வெட்டுறேன். ஏன்னா ஜாக்கெட் பிட்டுக்கு வந்து லைனிங் வந்து கிராஸ் வைக்கிறதுக்கு கழுத்து பீஸ்க்காக துணி கம்மியாக இருக்குது. அதனால் துணியெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் கரெக்டாக பார்த்து வெட்டிக்கணும். கழுத்து பீஸ் கொடுத்து அடிக்கணும். கழுத்து பீஸ் கொடுக்காம அப்படியே அடிச்சு திருப்பினா ஜாக்கெட் ரொம்ப டைட்டாக இருந்தால் டக்குன்னு விட்டுரு பின்னாடி. அதனால் பீஸ் கொடுத்து திருப்பணும். இப்போ நான் உங்களுக்கு அளவு எடுத்து சொல்லாமல் வெட்டிட்டேன். இப்போ உங்களுக்கு அளவு சொல்ல போகிறேன் பாருங்கள். ஒரு 1.5 இன்ச்சு அளவுக்கு பார்த்து மார்க் போட்டு நீங்கள் வெட்டிக்கிங்க. நான் டக்குன்னு வெட்டினாலே வெட்டிட்டேன். நீங்கள் வந்து மார்க் போட்டு வெட்டிடுங்க. இப்போ அந்தந்த பீஸ் எடுத்து அது அது கூட தனியாக வைக்காமல் அது அது கூட தான் வைக்கணும். பாருங்கள், பின்பாகத்தோட லைனிங்கு ஜாக்கெட்டு முன்பாகம் எல்லாத்தையும் எடுத்து மடித்து வச்சாச்சு.
பாருங்கம்மா, இதை வெட்டி வச்சுருக்குது. இன்னொரு வீடியோவில் தைச்சு காட்ட போகிறேன்.